ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்றைக்கி பாலக் பன்னீர் எப்படி செய்ய போகிறோன்றது தான் காமிக்க போகிறோம். ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு பார்த்துடலாம். இதுக்கு வந்து ஒரு கட் பாலக் நீங்கள் வாங்கிக்கோங்க. ஆக்சுவலாக பாலக் வந்து டெல்லி பாலக்னு இருக்கும். இது வந்து ஒத்த ஒத்த இலையாக இருக்கும். நம்ம ஊர் பாலக் வந்து கொஞ்சம் பிரான்ச் வச்ச மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து விழுவிழுப்பு தன்மை அதிகமாக இருக்கும். அதை பசலைக்கீரைன்னு சொல்லுவாங்க. நம்ம ரெண்டுத்தில் எது வேணால் வாங்கிக்கலாம். இது இந்த பாலக் நம்ம வாங்கினோன்னா விழுவிழுப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் இது கிடச்சா இது வாங்கிக்கோங்க. அடுத்து ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு எடுத்துக்கோங்க. ஒரு நாலு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி பெருசாகவே நறுக்கி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம அதெல்லாம் வதக்கி அரைக்க போகிறோம் அதனால். அப்புறம் ஒரு நாலு பச்சை மிளகா, மூணு நாட்டு தக்காளி இந்த மாதிரி நறுக்கிக்கோங்க. அப்புறம் தயிர் கொஞ்சோட ஒரு மூணு ஸ்பூன் இருந்தால் போதும். நம்ம எடுத்து வச்சுருக்கோம் ஒரு கப்பு, அதில் மூணு ஸ்பூன் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். அடுத்து ஜீரகம், தேவையான அளவு உப்பு, பட்டர். அப்புறம் எண்ணெயும் பட்டரும் சேர்ந்து தான் நம்ம வந்து வதக்க போகிறோம். அதனால் பட்டர் எடுத்து வச்சுப்போம் ஒரு நாற்பது கிராம். நெக்ஸ்ட்டு வந்து மசாலா. இதில் வந்து ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சள் சேர்த்து வச்சுருக்கோம். அடுத்து வந்து ஒரு இரநூறு கிராம் பன்னீர் எடுத்துக்கோங்க. அடுத்து கரம் மசாலா, அப்புறம் எண்ணெய். பாலக்கீரையை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு அந்த காம்பெல்லாம் எடுத்துகிட்டு இலையை மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்போ இதை வந்து நம்ம பிளான்ச் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஒரு ஒரு வெசலில் தண்ணியை நல்லா சுட வச்சுக்கோங்க. தண்ணி சுட்டோன்னே நம்ம வந்து கீரையை இதில் போட்டுருவோம். ஒரு டூ மினிட்ஸில் இந்த மாதிரி ஆகிடும், நல்லா வந்து சுருங்கி. அப்போது அந்த நம்ம வச்சுருக்க கொத்தமல்லி தழையையும் சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி தழை போட்டு ஒரு ஒரு நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிடலாம் நம்ம. இப்போ வந்து ஒரு பாத்திரத்தை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு கண்ணு தட்டு மாதிரி மேலே மூடி வச்சுக்கோங்க. நம்ம வந்து இப்போ கீரையை இதில் ஃபில்டர் பண்ண போகிறோம். இப்போது நல்ல தண்ணி வச்சு அதை நல்லா கூல் பண்ணிடுங்க. நம்ம அந்த மாதிரி கூல் பண்ணாதான் அந்த பச்சை கலரை வந்து ரீட்டைன் பண்ண முடியும். அதுக்காக தான் நம்ம இப்படி பண்ணுறோம். பாலக் வந்து நம்ம பிளான்ச் பண்ணிட்டோம். இப்போ வந்து ஒரு அகலமான பாத்திரத்தில் கொஞ்சோண்டு எண்ணெயும் பட்டரும் சேர்த்து நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாம் நம்ம இப்போ வதக்க போகிறோம். இப்போது இதில் வந்து நீங்கள் பச்சை மிளகா, வெள்ளைப்பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சும் சேர்த்து வதக்கிக்கோங்க. அடுத்து வெட்டியிருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணி வதக்கிக்கோங்க. வெங்காயம் ஓரளவு வதங்கினோன்னே நம்ம வந்து தக்காளியும் ஆட் பண்ணி வதக்கிக்கலாம். நம்ம வந்து வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய் போட்டதெல்லாம் நல்லா வதக்கிக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ வள வதக்குறோமோ அந்தளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். வதக்கிட்டு ஆஃப் பண்ணி இது கொஞ்சம் ஆறுன விட்டு நம்ம அரைச்சிக்குவோம். நம்ம வதக்கின இஞ்சி பூண்டு, வெங்காயம், தக்காளி அதை வந்து ஆட் பண்ணிக்குவோம். அப்புறம் நம்ம பிளான்ச் பண்ண பாலக், அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை ரெண்டுத்தையும் சேர்த்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்குவோம். இந்த மாதிரி நல்லா மையாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க.
இப்போ நம்ம திரும்ப அகலமான பேனை வந்து ஹீட் பண்ணிக்குவோம். பண்ணிவிட்டு பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கொஞ்சம் எண்ணெயும் ஆட் பண்ணிக்குவோம். கொஞ்சமாக ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருந்தோம்ல ட்ரை மசாலா, அதை ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாத்தூள், மல்லித்தூள், ஜீரகத்தூள், மஞ்சள் தூள் அதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா இந்த வெண்ணெயில் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்க அந்த பாலக் பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இது வந்து நம்ம ஆட் பண்ணிட்டோம். கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம தயிர் வந்து ஒரு மூணு ஸ்பூன் ஆட் பண்ணி கலந்துக்குவோம். தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணி கொஞ்சம் கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ இந்த குட்டி ஸ்பூனில் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. கரம் மசாலா போட்டு ஒரு டூ மினிட்ஸில் நம்ம பன்னீரையும் ஆட் பண்ணிக்கலாம். பன்னீர் போட்டு ஒரு கொதி வந்தோடனே ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணிக்கோங்க. ஃப்ரெஷ் க்ரீம் போட்டு ஒரு டூ மினிட்ஸில் நம்ம இறக்கிடலாம். சுவையான பாலக் பன்னீர் தயாராகிடுச்சு. இப்போ வந்து இந்த பாலக் பன்னீர் ப்ரிப்பேர் பண்ணும்போது நம்ம சொன்ன மாதிரி பட்டர், க்ரீமு இதெல்லாம் ஆட் பண்ணி பண்ணோன்னா தான் அது வந்து நல்லா டேஸ்ட் இருக்கும். பட்டரை வந்து கம்மி பண்ணிட்டோம் இல்லாட்டி அந்த க்ரீம்லாம் ஆட் பண்ணாமல் இருந்தோன்னா அந்த டேஸ்ட் வராது. ஸோ ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸாக போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.